ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் இருபத்தி எட்டு முதல் அக்டோபர் நான்காம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றியுடையவராக இருப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசி கால புருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது சிறப்பு தான், குறை இல்லை. ஆனால் சனி பார்வையில் இருப்பது சிறப்பல்ல. அப்போ ராசிநாதன் சனி பகவானுடைய பார்வையில் இருப்பதால் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சில பிரச்சனைகள், இடர்பாடுகள், இன்னல்கள் தொழில் பண்ணுற இடத்துல, உத்தியோகம் பண்ணுற இடத்துல வர வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நண்பர்களால், உறவினர்களால் சில உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். அதையும் தாண்டி தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதுக்காக ரொம்ப பயந்துடாதீங்க. ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம். பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருப்பது சூப்பர். எந்த ஒரு கிரகமும் பதினொன்றில் இருந்தால் அளப்பரிய பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இதையும் தாண்டி ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் மூணாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பர். அப்போது மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஞ்சுக்குடைய குரு பதினொன்றில் இருந்து மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு. ராசிநாதனுடைய நிலை சரியில்லை, ஆனால் மற்ற கிரகங்களுடைய நிலை அருமையாக இருக்கு. பத்தாம் இடத்தை எடுத்துக்கொண்டால் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறி நிற்பது என்பது சிறப்பு. தொழிலில் உத்தியோகத்தில் சில மாறுதல்கள் ஏற்பட்ட போதிலும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு நேரம். அது மட்டுமல்ல, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாமும் சரி, வங்கி பணியாளர்கள், வழக்கற இன்சூரன்ஸ் பணியாளர்கள், இவங்களுக்கும் சிறப்பான நேரம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இல்லையா, அற்புதமான ஒரு காலகட்டம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். சாதிக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் தொழில் சிறப்பாக இருக்கும். அருமையாக நடந்து நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் சலுகைகள் கிடைக்கும். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். எட்டவர் வேலைன்னா நீங்கள் எட்டவர் என்ன பத்தவரே வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். அதையும் தாண்டி சில பேருக்கு வரலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்க கூட பார்த்தா வழக்கத்துக்கு மாறாக உட்காந்து வேலை பார்ப்பீங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல தனக்காரகனே இருக்கார். அப்போ பணம் மழை பொழிய போகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது. தொழிலில் மட்டுமல்ல, பல வகையில் பணம் வரும்னு சொல்கிறோம். பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் அவங்களுடைய வருமானம், மற்றபடி பேங்க்கில் ஏதாவது எஃப்டி போட்டிருப்பீங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் காசு போட்டிருப்பீங்க, அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வரக்கூடிய ஒரு நிலை. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், வீடு போன்றவை வாடகை விட்டு அதில் வரக்கூடிய ஒரு வருமானம். இப்படி பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். சிறப்பாக இருக்குமா? ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்த குறையும் இல்லை. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் என்று சொன்னால் இளைய சகோதர சகோதரிகள் பாவம், அவங்களால அனுகூலம் இருக்கும். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, ரொம்ப நல்லா அந்யோன்யமாக இருப்பீங்க. மற்றபடி பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கும் உன்னதமான காலகட்டம். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. நாலுக்குடையவன் மூணாம் இடத்தில் இருக்கிறார். ரொம்ப நாளாக வீடு விற்கணும், இடம் விற்கணும், ஃப்ளாட்டு விற்கணும், பூமி இடம் காலிமனை விற்கணும்னு வெயிட் பண்ணி காத்துட்ருப்பீங்க. இப்போது நல்ல விலைக்கு போகும். ஏன்னா நாலுக்குடையவன் மூணில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். இப்போ கண்டிப்பாக அதை விற்றுட்டு வேறு எதாவது இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிலை உங்களுக்கு கடன் காட்சிகள் இருந்தால் அதெல்லாம் கொடுத்துட்டு இன்வெஸ்ட் அந்த மீதி இருக்கிற காசை ஒரு சுபமாக வேறு நிலையில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்க போகிறது. பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வருங்க கண்டிப்பாக. அஞ்சாம் இடம் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏழுல ராகு இருக்கிறது ஒரு மைனஸுங்க. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, நண்பர்களிடையே கருத்து வேறுபாடு, கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, சமூகத்தில் ஒரு சிலருக்கு அவப்பெயர் ஏற்பட வா வாய்ப்புகள், இப்படிலாம் சொல்லிகிட்டே போகணும். ஆனால் அந்த ராகு பகவான் குரு பார்வையில் இருக்கார். கணவன் மனைவி விட்டு கொடுத்தல், அந்யோன்யம், ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்கள் ஓடி வந்து உதவி புரிவார்கள். நண்பர்களால் நல்லது நடக்கும். நண்பர்களுடைய வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க.
சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். அறிமுகம் இல்லாத நபர்கள் அல்லது வேற்று மொழி பேசக்கூடிய அன்பர்கள் மூலமாக நல்லது நடக்கப் போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம். நிச்சயமாக சாதிக்கும் ஒரு வாரமாகத்தான் இது அமைகிறது. சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருந்த போதிலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் ஏழில் இருப்பதாக ஒரு ஐதீகம். மற்றபடி பதினொன்னில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலன்களை வாரி வழங்கப் போகிறார். சுக்கிரன் ராசியில் இருக்கிறார். பத்து குடையவன் மூணு குடையவன் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு. கேது இருக்கிறார். கேது ராசியில் இருக்கார் அப்படின்னா ராகு கேது பிடியில தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் ராகுவை குரு பார்ப்பது மேன்மை, நல்லது நடக்கும். ஆனால் கேதுவை குரு பார்க்கவில்லை. அதனால் த ஒரு வித்தேத்தியாக இருப்பீங்க, தனிமை விரும்பியாக இருப்பீங்க. ஆனால் ஞானகாரகன் என்று சொல்லலாம். ஆன்மீகத்தில் அதிக நாட்டங்கள் ஏற்படக்கூடிய தருணம். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதால கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. கொடுத்த பணம் வசூலாகாது. நண்பர்கள் கேட்குறாங்க, உறவினர்கள் கேட்குறாங்கன்னு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். அதே நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களும் அவங்க பங்குக்கு அவங்க நின்று உங்களுக்கு மல்லு கட்டுவாங்க. நீங்கள் அரவணைச்சு போங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லணும். சூரியனை சனி பார்ப்பதால் ஒரு சிலருக்கு தர்ம சங்கடங்கள், இடர்பாடுகள், பிரச்சனைகள், அவப்பெயர்கள் கூட ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படவும் சாத்தியம் இருக்கிறது. தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். சினிமா இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, அரசு அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் செவ்வாய் எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருந்தாலும் கடைநிலை ஊழியர்களாக இருந்தாலும் சரி, இந்த வாரம் சலுகைகள் நிறைந்த ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய நேரம். சொந்த தொழில் பண்ணுறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க. ஸோ மொத்தத்தில் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உள்ளது. குடும்பத்தில் நல்ல பண வரவு இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம்.
கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளுடைய நிலை சூப்பர். சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம். சமூகத்தில் பெயர் புகழ் உயர்வடையக்கூடிய நேரம். கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்ய வேண்டாம். இது இது சராசரி வாரம் அல்ல. நிச்சயமாக ஒரு சிலருக்கு ஒரு டென்ஷன் இருந்தாலும் டென்ஷனோடு சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.